ஆக்சுவலாக அவர் வந்து ரெண்டாயிரரூபா பணமாக வாங்கணும்னு நினச்சி அஞ்சாயிரரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்தார். ரெண்டாயிரரூபா பணத்தில் வந்து நூறுரூவா கம்மியாக இருந்தது. அந்த நூறுரூவாயை வந்து வாங்கணுன்றதுக்காக தொண்டை தண்ணி வத்த வரலுக்கு பேசுவாங்கன்னு சொன்னோம். தண்ணி வேணும் சார் அப்படின்னு சொன்னோம். வெளியே நில்லு, காசு கொடுத்துட்டு தண்ணி குடி. அப்பா இல்லைன்ற அப்புறம் எப்படி உனக்கு இவ்வளோ காசு வந்தது, எப்படி இவ்வளோ காசுக்கு இஎம்ஐ போட முடியுது, செயின்லாம் கழுத்தில் அவ்வளோ போட்டிருக்கேன், அஞ்சாயிரரூபா கூட கொடுக்க முடியலையா அப்படின்ற வாக்குவாதெல்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் பேசுகிறது இது இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு வீட்டுக்கு போயிட்டாங்க. போலீஸும் ரெட் கான்ஸ்டபிளும் வீட்டுக்கு போயிட்டு என் அப்பாக்கிட்டேயும் அம்மாக்கிட்டையும் வேறு ஸ்டேட்டோட ரெஜிஸ்ட்ரேஷன் அவர்கிட்ட வந்து ஆர்சி புக் இல்லை, உன்கிட்ட எவ்வளோ காசு இருக்குன்னு கேட்குறாங்க. ஐநூறுரூவா இருக்குது சார் அப்படின்னாரு. சரி போய் எடுத்துகிட்டு வரியா அப்படின்னோடனே, எப்படி சார் எடுக்கிறது, பக்கத்தில் வண்டி கொடுங்க போய் எடுத்துகிட்டு வரணும் போது வண்டியெல்லாம் தர முடியாது, பக்கத்தில் தான் ஏடிஎம் இருக்குது, போயிட்டு வா. சார் எவ்வளோ தூரம் அப்படின்னு, ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது, போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடக்க வைக்கிறாங்கண்ணே. ஆக்சுவலாக ஒரு நாலு இடத்துல எழுதி போட்டோம். எஸ்பி ஆஃபீஸ்க்கு எழுதி போட்டோம், சிஎம் செல்லுக்கு எழுதி போட்டோம், அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு எழுதி போட்டோம், அப்புறம் விஜிலன்ஸ்க்கு எழுதி போட்டோம். மூணு இடத்துலேருந்து எந்த ரிப்ளையும் வரல. விஜிலன்ஸ்லேருந்து மட்டும்தான் ஆக்ஷன் எடுத்திருக்காங்கன்னு அவங்க எழுதி கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் ரேண்டமாக ஒரு கால் வரும். கால் வந்து ஹலோ யாருன்னு கேட்டால், ஒரு சார் மேலே நீங்கள் பெட்டிஷன் போட்டிருக்கீங்களா, அந்த சார் ரொம்ப நல்லவர். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக அவரே கால் பண்ண ஆரம்பிச்சிட்டார் எனக்கு. பெட்டிஷன் போட்டோடனே என்னை ஸ்டேஷன்லாம் மாற்றிட்டாங்க.
இல்ல இப்ப அந்த தப்ப அவருக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து
ஆ உணர்ந்துட்டேன்னு தான் சொல்கிறாரு. நான் இந்த மாதிரி இந்த தப்பு பண்ணல சார், எனக்கு ஒரு வருஷம் ஜெயிலு போயிடுச்சு, என்னால் எந்த வேலையிலையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, ஃபேமிலிலையும் நிறைய ப்ரெஷர் இருக்குது சார், பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்ற மாதிரி சொல்கிறாரு.
இப்ப இந்த வீடியோவோட நோக்கமே என்ன அப்படின்னா, உங்களுக்கு நடந்தது வேற யாருக்கும் நடக்கக்கூடாது, அப்படியே நடந்தாலும் அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத அவங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக தான். ஸோ உங்களுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றது அடிப்படையில் தான் உங்களை நம்ம வந்து பேட்டி எடுக்கிறோம். உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்றதை நீங்களே சொல்லுங்க.
படத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணோம் நானும் என் ஃப்ரெண்டும். படத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணிவிட்டு ஒரு நைன் தேர்ட்டி டென் தேர்ட்டி படத்துக்கு நைன் தேர்ட்டிக்கு தான் பிளான் பண்ணி டிக்கெட் புக் பண்ணுறோம் ஆன்லைனில்.
சரி,
புக் பண்ணிவிட்டு ஈசிஆர் கிட்ட அந்த தேட்ரு, அதனால் புக் பண்ணிட்டு அவசர அவசரமாக கிளம்புறோம். கிளம்பிட்டு ரிட்டன் படம் பார்த்து ரிட்டன் வரும்போது ஒரு செக் போஸ்ட்டில் ரெண்டு வண்டியில் வந்துட்டு இருந்தோம்.
எதுல வந்தீங்க? பைக்கா? என்ன bike?
ஆமாம், two wheeler Kawasaki Ninja Z nine ஹண்ட்ரட்னு அந்த வண்டியில் வந்துட்டு ஆமாண்ணா ஒரு பதிமூணு லட்சம் சம்திங், பதினொன்னா பதிமூணான்னு தெரில, என் ஃப்ரெண்டோடது.
சரி, ரொம்ப ரேட்டான. சரி, ரைட், ஓகே. பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்கீங்க, ஈசிஆர் ரோட்ல வந்துகிட்டு இருக்கீங்க.
ஆ படம் ஆமாம்
என்ன டைம் இருக்கும்?
ஆனால் ஒரு டுவெல் டுவெல் ஃபிஃப்டீன் இருக்கும். படம் முடிச்சுட்டு நேராக இங்கே தான் வரோம்.
சரி சரி
சாப்பாடு கூட பெருசாக சாப்பிட்ல, ஏன்னா அங்கே சாப்பிட்டது தான். வந்துட்டு இருக்கும்போது ரெண்டு போலீஸ், ரெண்டு பேருமே ஹெல்மெட் போட்டிருந்தோம். ரெண்டு போலீஸ் நிறுத்துனாங்க. நாங்கள் நிறுத்தினோடனே நிறு நிறுத்திட்டு இறங்கி வந்தோம்.
சரி.
இறங்கி வந்துட்டு ட்ரிங்க் அண்ட் ட்ரைவ் அப்பா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சார், நான் எதுவும் ட்ரிங்க் அண்ட் ட்ரைவ்லாம் இல்லை அப்படின்னு சொன்னோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா வண்டி நம்பரை காணோம் அப்படின்னு கேட்டாங்க. டெம்பரரி ரெஜிஸ்ட்ரேஷனா அப்படின்னு, வண்டி நம்பர் என்ன இல்லை அப்படின்னு கேட்டாங்க.
டெம்பரரி ரெஜிஸ்ட்ரேஷன் சார், உண்மையை சொல்லு, திருட்டு வண்டியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. போலீஸ் எப்படின்னு கேட்பாங்கல்ல, என்ன இது ஆ ஒரு அதட்டுற மாதிரி கேட்டாங்க.
மிரட்டுற மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகே.
அதுக்கப்புறம் வண்டி எவ்வளோன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஹெல்மெட் எவ்வளோ, கையில் கட்டியிருக்க வாட்ச் எவ்வளோ, அது மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தோம். சொல்லி முடிச்சு ஆ கையில் இருக்க வாட்ச் எவ்வளோ, கழுத்தில் எத்தனை பவுன் செயின் போட்டிருக்க, நான் போடல, என் ஃப்ரெண்டு போட்டிருந்தான், அந்த செயின் எவ்வளோ, எத்தனை பவுனு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
கையில இருக்கிற வாட்ச் எவ்வளோலாம் கேட்டாங்களா? ம். ஓ, நீங்க செயின் போட்டிருந்தீங்களா? சரி.
அவனும் வந்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருந்தான். சொல்லிட்டு இருக்கும்போது சரி ஓகே பதினாலாயிரம் ஃபைனு, நம்பர் பிளேட் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சார் வண்டி வாங்கி புது ஆ பதினாலாயிரம் ஏதோ ஒரு லா இது சொல்லி கேஸ் சொல்லி அந்த கேஸில் வந்து ஃபைல் பண்ண போகிறோம், அதனால் நீங்கள் வந்து காசு கொடுக்கணும், ஃபைன் போட்டுருவோம் நாங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
பதினாலா?
சரி சார் பதினாலாயிரம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோம்.
ம்.
அப்படின்னா நீங்கள் வண்டி விட்டுட்டு போங்க, காலைல வந்து ஸ்டேஷனில் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது என் ஃப்ரெண்டு இருந்து என்ன சொன்னால், வண்டி இப்போ தான் வாங்கி ஒரு மாதம் கூட இருக்காது, ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ கூட இருக்காது, என் வீட்டில் கேட்பாங்க சார் அப்படின்னு சொன்னான். அப்புறம் ஏன் அவனை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் வச்சுருக்கீங்க, வண்டி வாங்கி இவ்வளோ நாள் ஆகி அப்படின்னு சொல்லும்போது அவன் என்ன சொன்னான்னா, சார் நான் எனக்கு வேணுன்ற நம்பருக்காக என் கார் நம்பர் பைக் நம்பர்லாம் ஒரே மாதிரி இருக்கணுன்றதுக்காக அந்த நம்பருக்காக வெயிட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொன்னான். அப்படியா சரி ஓகே, ஃபைன் கட்டுற மாதிரினா கட்டுங்க, அப்படின்னா வண்டி விட்டுட்டு நீங்கள் ஆட்டோவில் போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆட்டோவில் போகிறதுக்கு அளவு காசு இருந்தது. ஆனால் அவன் இருந்து என்ன சொன்னான்னா, அம்மா திட்டுவாங்க சார், அடம் பிடிச்சி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே, உன் அப்பா என்ன பண்ணுறாரு, உன் அம்மா என்ன பண்ணுறாங்க, உன் அண்ணன் என்ன கூட பிறந்தவங்க என்ன, அந்த மாதிரி டீட்டெயிலாம் கேட்க ஆரம்பித்தாங்க. அவன் இருந்து சொன்னான், இது மாதிரி என் அப்பா இல்லை, என் அண்ணன் தான் பார்த்துக்கிறாரு, என் அம்மாவும் அண்ணனும் பார்த்துக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். சொல்லிட்டு இருக்கும்போது சரி வண்டி விட்டு போப்பா, காலைல வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அவன் என்ன சொன்னான்னா, அம்மா கண்டிப்பாக கேட்பாங்க சார், போகும்போது வண்டியில் போனேன், அவ்வளோ காசு கொடுத்து வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க, போகும்போது வண்டியில் போனேன், வரும்போது ஆட்டோவில் வண்டி என்னாச்சுன்னு கேட்கும்போது அவங்க பயப்படுவாங்க சார், ஆட்டோவும் போட முடியல நான் அவ்வளோ நேரத்துக்கு, ஒரு ஒரு மணி அந்த மாதிரி தான் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறம் தான் வண்டியை விட்டுட்டு போன்ற மாதிரி சொன்னாங்க.
சரி. இல்ல, நீங்க பன்னெண்டு மணி போல டைம் சொன்னீங்க, ஒன்றரை வரைக்கும் உங்கள்ட்ட தான் பேசிட்டு இருந்தாங்களா?
ஆ பேசிட்டு தான் இருந்தோம். ஆமாம், எங்ககிட்ட பேசியிருந்தாங்க, மற்ற வண்டியை பிடிக்கிறவங்க கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க.
சரி, எத்தனை போலீஸ் இருந்தாங்க அந்த ஸ்பாட்ல?
ஒரு நாலு அஞ்சு பேர் இருந்திருப்பாங்கன்னா அதில் ரெண்டு பேர் மட்டும் தான் எங்ககிட்ட பேசினாங்க.
சரி.
அதில் வந்து ஒருத்தர் வந்து ஃபுல்லாக நானே பார்த்துக்கிறேன்ற மாதிரி, நான் பார்த்து அமுச்சு விட்றேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்தார்.
சரி.
அவர் தான் வந்து எல்லாமே பார்த்துட்டு என்னென்னன்றதை பேசினார், எவ்வளோ ஃபைனுன்றதெல்லாம் அவர் தான் சொன்னார், எல்லாமே அவர் தான் பண்ணார். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காசு ரெடி பண்ணி வைங்க, ஃபைன் கட்டி நீங்கள் வண்டி எடுத்துக்கோங்கன்ட்டு அவர் ரவுண்ட்ஸ் போயிட்டார்.
சரி.
போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கழித்து ஏதோ சாப்பிட வாங்கிட்டு வந்துட்டு அவர் சாப்பிட்டுட்டு இருந்தார். தம்பி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்காம, சொல்லு என்ன நடந்தது, ஏன் வண்டிக்கு ஒன்றும் இது பண்ணல அப்படின்ட்டு திருப்பி முதல்ல இருந்து கேட்டார். நாங்கள் முதல்ல இருந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு விஷயத்த சொல்ல வரோம், கேட்டும் கேட்காத மாதிரி புரியல, முதல்ல இருந்து சொல்லு அப்படின்ற மாதிரி அவர் தோணு இருந்தது.
சரி.
நாங்களும் திருப்பி முதல்ல இருந்து சொன்னோம், சார் ப்ளீஸ் சார் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ஒரு நாலஞ்சு டைம் மேலே கேட்டிருப்போம். சார் ப்ளீஸ் சார் இந்த டைம் விட்டுருங்க சார், வண்டி எடுத்துகிட்டு போனால் வீட்டில் அம்மா திட்டுவாங்க சார் அப்படின்ற மாதிரிலாம் பேசி எவ்வளோ பண்ணோம் சார், எவ்வளோ பணம் இருக்கோ கொடுத்துட்டு போகிறோம் சார் அப்படின்ற மாதிரி சொன்னோம். கேஸ் வராது இப்போ பதினாலாயிரம் தான் கேஸ் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ரெடி பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. தெரில சார் அப்படின்னோம். சரி ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டிலலாம் கேளு, அஞ்சாயிரரூவா கொடுத்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சார் ஏடிஎம் கார்டு அந்த மாதிரி எதுவுமே இல்லை, ஜிபேயில் வாங்குப்பா, ஏடிஎம் பக்கத்தில் இருக்குது, யார்கிட்டயா மாற்றி விட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓ நாங்களும் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அவன் ஃப்ரெண்டுக்கு மட்டும் ஃபோன் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெண்டு பேருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் யாரும் எடுக்கல. திருப்பி அவர் ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, ஃபைன்
ஓகே, ஃபைன் அமௌண்ட் ஃபர்ஸ்ட் பதினாலாயிரம் ரூபான்னு சொன்னவர் அப்புறம் ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாரு.
அஞ்சாயிரரூவா அஞ்சாயிரரூபா தந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
சரி
சார் ஐயாயிரரூவாய் ரெடி பண்ண முடியல, எங்கள் கையில் ஒரு ஆயிரத்தி எழுநூறுவா ஆயிரத்தி எட்நூறுவாயோ இருக்குது சார் அப்படின்னு சொன்னோம். கிட்டத்தட்ட நாங்கள் மூ ரெண்டு மணி நேரமாக சார் சார்னு கெஞ்சணும். ஆக்சுவலாக என் ஃப்ரெண்டு என்ன சொன்னா, சார் நைட்டு விட்டுருங்க, என் ப்ரூஃப் எதாவது வாங்கிக்கோங்க, நான் காலையில் வரேன், காலையில் வந்தோடனே நான் உங்ககிட்ட எந்த ஸ்டேஷன் சொல்லுங்கள், நான் அந்த ஸ்டேஷனுக்கு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னால், இல்லை இல்லை இப்போயே பண்ணி காசு கொடுத்துட்டு நீ வண்டி எடுத்துகிட்டு போ, ஃபைனை கட்டிட்டு எடுத்துகிட்டு போன்ற மாதிரி சொன்னார். அப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே வந்து எவ்வளோ காசு இருக்குது அப்படின்னு கேட்டார். அப்புறம் பேக்கெட்டில் இருந்ததெல்லாம் எடுத்து இருந்தது கொடுத்துட்டோம். அக்கௌண்ட்லலாம் எவ்வளோ இருக்குன்னு கேட்டார். கையில் சார் கையில் இவ்வளோ தான் சார் இருக்குது அப்படின்னு சொன்னோம். ஆ கூகுள் பே அதில் அக்கௌண்ட்லலாம் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டோம். அவர் கேட்டார். கேட்டதுக்கு இல்லை சார் அவ்வளோ காசே இல்லை. சரி என்னது ஜிபே ஓப்பன் பண்ணி காட்டு, எவ்வளோ காசு இருக்குன்னு காட்டுன்னு என் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டையும் அவன் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டையும் அவர் பேலன்ஸ் செக் பண்ணிட்டு தான் எங்களுக்கு விட்டார். அப்போ பேலன்ஸ் செக் பண்ணும்போது தான் எந்தில் எழுபது ரூபாயும் அவன் ஐம்பது ரூபாயும் சம்திங் இருந்தது. அதை நூறுரூவாயா வேணுன்றதுக்காக அவன் எனக்கு அதை அமுச்சு விட்டான், நான் அவருக்கு அமுச்சு விட்டேன்.
சரி, என்ன காரணத்துக்காக நீங்க வந்து நூறு ரூபாய் ஜிபே பண்ண வேண்டியது தேவை வந்துச்சு?
ஆக்சுவலாக அவர் வந்து ரெண்டாயிரரூபா பணமாக வாங்கணும்னு நினச்சி அஞ்சாயிரரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்தார். ரெண்டாயிரரூபா பணத்தில் வந்து நூறுரூவா கம்மியாக இருந்தது. அந்த நூறுரூவாயை வந்து வாங்கணுன்றதுக்காக உங்கள் அக்கௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு கட் கேட்டாருன்னு சொன்னோம்ல, எங்கள் ரெண்டு பேரும் அக்கௌண்ட்டையும் பார்த்துட்டு அவன் அக்கௌண்ட்லேருந்து என் அக்கௌண்ட்டுக்கு ஒரு அமௌண்ட் அனுப்பிச்சு நூறுரூவாயா பண்ணி அவன்
ஓ, ரவுண்டா ரெண்டாயிரம் ரூபாய், ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கேஷா கொடுத்துட்டீங்க, நூறு ரூபாய் ஜிபே பண்ணியிருக்கீங்க.
கொடுத்துட்டு இன்னொரு ஜிபேல பண்ணி விட்டோம்.
ஓகே, சரி.
அந்த பணத்தை அனுப்பிச்ச உடனே இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டார். ஆனால் கிட்டத்தட்ட மூணு மூன்றரை மணி நேரம்ண்ணே கிட்டத்தட்ட நாங்கள்
ஓகே, இந்த எவ்வளோ நேரம் அந்த டைம்? பன்னெண்டு மணிலேருந்து நாலு மூன்றரை நாலு மணி வரைக்கும்.
நாலு மணி வரையும் நாங்கள்.
சரி.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்புறோம். ஆக்சுவலாக நாங்கள் அங்கே அந்த மூணு மணி நேரத்தில் நாங்கள் எத்தனை சாரி கேட்டிருப்போம், எத்தனை ப்ளீஸ் சார் விட்டுருங்க சார், காலைல எதாக இருந்தாலும் பேசிக்கலான்ற மாதிரி கேட்டிருப்போம். அதில் என்னென்னா நிறைய பண்ணாங்க. தண்ணி கேட்டோம் போயிட்டு, தொண்டை தண்ணி வத்த வரலுக்கு பேசுவாங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது தண்ணி வேணும் சார் அப்படின்னு சொன்னோம். வெளியே நில்லு, காசு கொடுத்துட்டு தண்ணி குடி அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் உன் அப்பா இல்லைன்ற அப்புறம் எப்படி உனக்கு இவ்வளோ காசு வந்தது, எப்படி இவ்வளோ காசுக்கு இஎம்ஐ போட முடியுது, செயின்லாம் கழுத்தில் அவ்வளோ போட்டிருக்கேன், அஞ்சாயிரரூவா கூட கொடுக்க முடியலையா அப்படின்ற வாக்குவாதெல்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் பேசுகிறது இது இது ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப இதாகிடுச்சு. அன்றைக்கி நைட் நானும் தூங்கல, அவனும் தூங்கல. ஆக்சுவலாக அவன் அவன் வீட்டுக்கு போயிட்டான், என் என்னை வீட்டில் விட்டுட்டு அவன் போயிட்டான். ரெண்டு பேரும் தூங்கலை ஒழுங்கா.
ஏன் மனதளவில் பாதிக்கப்பட்டு
ஒரு மாதிரி நாலு மணி ஆயிடுச்சு, தூக்கமே போயிடுச்சு. நாங்கள் அவ்வளோ பேசி அவ்வளோ கெஞ்சி எல்லாமே பண்ணி நாங்கள் வந்து படுக்கிறோம், நிம்மதியாக இல்லை. ரெண்டு நாள் தூங்கலை நான், அவனுமே தூங்கலை. அதுக்கப்புறம் வந்து அவன் சொன்னான், அவன் அவன் வந்து அட்வொகேட் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க போல் அவனுக்கு. அவன் வந்து பேசியிருப்பான் போல், இந்த என்ன பண்ணுறதுடா, இந்த மாதிரி ஒரு போலீஸ் பண்ணிட்டாரு எங்களை, அதுவும் இல்லாமல் அவர் ஜிபேல பணம் வாங்கியிருக்காரு, அதை வச்சு எதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அவன் அவனுக்கு அட்வொகேட் ஆகணுன்ற ஆசை இருக்குது, இப்போ அட்வொகேட் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அவன் வந்து என்ன சொன்னால், அவர் மேலே பெட்டிஷன் எழுதி போடலாம் ஏன் நம்ம அப்படின்னு சொன்னால், சரி ஓகே எப்படி அப்படின்னு கேட்கும்போது நான் ஒத்துக்கவே இல்லை ஃபஸ்ட்டு. வேணாம் தல, எதுக்கு சும்மா, நான் எதாவது போச்சு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுல்ல. அப்போ அவன் என்ன சொன்னான், நம்மளுக்கு நடந்த மாதிரி நாளைக்கு இன்னொருத்தருக்கு நடக்கக்கூடாது, நம்ம தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும். இனிமேந்து அவர் அது மாதிரி மாட்டினாலும் காசு இருந்துச்சு நம்ம கொடுத்துட்டோம் ஏதோ வந்துட்டோம், காசு இல்லாதவங்க நான் யோசிச்சு பாரு, காசு இல்லாதவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றதுனால அவன் வந்து நீ போ போடு தல, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் என்னை ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி நீ போடு அப்படின்ட்டு லெட்டர்லேருந்து எல்லாமே அவன் தான் ரெடி பண்ணி கொடுத்து
என்னென்ன என்ன பெட்டிஷன் கொடுத்தீங்க, யாருக்கெல்லாம் கொடுத்தீங்க?
ஆக்சுவலாக ஒரு நாலு இடத்துல எழுதி போட்டோம். எஸ்பி ஆஃபீஸ்க்கு எழுதி போட்டோம், சிஎம் செல்லுக்கு எழுதி போட்டோம், அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு எழுதி போட்டோம், அப்புறம் விஜிலன்ஸ்க்கு எழுதி போட்டோம். எழுதி போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
அந்த நாலு ஆஃபீஸ்க்கும் இது கொடுக்கும்போது, பெட்டிஷன் கொடுக்கும்போது எவிடன்ஸ் உங்கள்கிட்ட என்ன இருந்துச்சுன்னு கேட்குறேன் நான். நீங்கள் we சரி,
நாங்கள் ஜிபே நாங்கள் ஜிபே பண்ண ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்டோம்.
ஜிபே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டா எப்படி அது எடுக்க முடியும்?
ஸ்க்ரீன்ஷாட்
கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணாதான் ஜிபே பண்ணிட முடியும் இல்லையா?
இல்லை, அதுதான் எங்களால் கியூஆர் அவர் அது மாதிரியும் பண்ணியிருக்கலாம். எந்த மாதிரி பண்ணாலும் அவரோட டிபி காமிக்கும். இப்போ நான் அவர் வந்து ஆனால் அன்றைக்கி வந்து எங்ககிட்ட நம்பர், நான் நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பருக்கு ஜிபே பண்ணி விடு.
சரி,
நாங்களும் நினச்சோம் வேறு யாராவது நம்பர் சொல்லுவார் போல் அப்படின்ட்டு. ஆனால் அவரோட நம்பரே அனுப்பிச்சு சொன்னார், நம்பர் நோட் பண்ணிக்கோ, அந்த நம்பருக்கு நூறுரூவா அனுப்பு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் நம்பர் சொன்னார், அந்த நம்பர் போட்டோம். அது இது மாதிரி தான் உங்கள் ஒரு பேர் வருதுன்னு சொன்னோம். ஓகே அந்த நம்பருக்கு ஜிபே பண்ணுன்னு சொன்னார். நாங்கள் அந்த நம்பருக்கு ஜிபே பண்ணோம். அப்புறம் தான் தெரியுது அந்த பேட்சில் இருந்த பேரும் ஜிபேல இருந்த பேரும் ஒரே பேர்.
ஓகே
அப்போ தான் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம் இது அவரோட அக்கௌண்ட் தான்.
ஓகே.
அதனால நாங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை எவிடன்ஸாக அட்டாச் பண்ணோம்.
இப்போ டீப்லையும் அவரோட ஃபோட்டோ தானே இருக்கு.
ஆ டிபிலே அவரோட ஃபோட்டோ தான் இருந்தது.
ஓகே, அந்த அதுதான் ஜெராக்ஸ் எடுத்து அனுப்பிச்சிருங்க.
ஆ அதுதான் ஜெராக்ஸ் எடுத்து எல்லாத்துலேயும் அட்டாச் பண்ணி அனுப்பிச்சி விட்டோம்.
ஓகே, எழுதி போட்டதுன்னா அதுக்கான ப்ரொசீஜர் என்ன?
நான்
ஒயிட் பேப்பர்லையா இல்லை எதாவது அதுக்கு வேற ஏதாவது ஃபார்மேட் இருக்கான்னு கேட்க.
ஆ ஒயிட் பேப்பரில் எழுதி போட்டுட்டு ஸ்பீட் எழுதி போட்டும் போது நான் ஒரிஜினல் அட்ரஸ் கொடுத்து எழுதி போட்டோம். என்னோட ஒரிஜினல் அட்ரஸ் என்னன்னா, ஆதார் கார்டு அட்ரஸ் என்னவோ அதை எழுதி என்னோடய ஃபோன் நம்பர்லேருந்து அவனோட ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாத்தையும் சேர்த்து அட்டாச் பண்ணி தான் பேரும் ரெண்டு பேரோட பேரும் தான் மென்ஷன் ஆயிருக்கும்.
ஓகே, ஒயிட் பேப்பரில் எழுதி கவரில் போட்டு ஸ்பீட் கொரியர் பண்ணி.
ம் ஸ்பீட் கொரியரில் போட்டு அதில் தான் ஏதோ கார்டு வரும்னு சொன்னால் அந்த கார்டு வாங்கி வச்சா தான் நம்மளுக்கு சப்போஸ் எதுவும் ஆக்ஷன் எடுக்கலன்னா நம்ம அதை வச்சு இதை மூவ் பண்ண முடியுன்றதுக்காக ஸ்பீட் கொரியரில் போடணும்னு சொன்னோம். அஞ்சு ஆறு மாதத்துக்கு அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் வந்தது, என்கொயரிக்கு வாங்க, அந்த போலீஸ் வருவாங்க, நீங்களும் வாங்க, என்னன்றதை பேசுவோம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் போனோம். போனதுக்கு போன உடனே அவர் வெளியவே நின்றுட்டு இருந்தார்.
நீங்கள் போகும்போது என்ன மைண்ட் செட்டில் போனீங்க?
போயிட்டு பேசிட்டு என்னன்றதை பேசிட்டு இன்றைக்கி நம்மளுக்கு நடந்த மாதிரி நாளைக்கு யாருக்கும் நடக்கக்கூடாதுன்ற பிளானில் தான் போனோம். போய் என்ன சொல்கிறாங்களோ பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம், எழுதி கொடுத்துட்டு வந்துடுவோம்.
சரி,
ஏன்னா இது வந்து போயிட்டு போயிட்டு வர முடியாதுன்ற ப்ராசஸ்ன்றனால நாங்கள் அந்த பிளானில் தான் போனோம். அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறாருன்னு பார்த்துட்டு நம்ம வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி போனோம்.
ஃபஸ்ட் டைம் போகும்போது அவன் என்ன ஃப்ரெண்டு சொன்னால், அட்வொகேட் யாரையாவது கூப்பிட்டு போவோம், நம்மளுக்கு எதுவும் தெரியாது, நான் இப்போ தான் போயிட்டுருக்கேன்றதுனால சொன்னால் அட்வொகேட் யாராவது கூப்பிட்டு போ. அன்றைக்கி அட்வொகேட் யாரும் கிடைக்கல, அவன் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அவைலபிளாக இல்லை. ஸோ அதனால் நானும் அவனை மட்டும்தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம்.
சரி,
எங்களை பார்த்த உடனே நீங்கள் தான் பெட்டிஷன் கொடுத்ததா, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் ஒரு ரெண்டு வாரத்தை தான்
புரியல, யார் சொன்னது? அங்க இருந்த நபர் தான் உங்கள்கிட்ட சொன்ன.
நாங்கள் யாருக்கு யார் மேலே பெட்டிஷன் போட்டோமோ அவர் சொல்கிறாரு, பெட்டிஷன் கொடுத்தது நீ தானா, போ பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஆஷா பேசினார். நாங்கள் உள்ளே போனோம். மேபி அவர் ஸ்டேஷனாக இருந்திருக்கலாம், அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கலாம், எல்லாமே ஒரு ஸ்டேஷனாக கூட இருந்திருக்கலாம், அது தெரியல. நாங்கள் உள்ளே போயிட்டு நிறைய பேர் எஸ்ஐ அவங்களாம் மொத்தமாக அசம்பிள் ஆகிட்டு சேர் போட்டு உட்கார வச்சுட்டு என்னப்பா நடந்ததுன்றதை டீட்டெயிலாக கேட்டாங்க. நாங்கள் இந்த மாதிரி தான் அவர் பண்ணதெல்லாம் சொன்னோம். அங்கே இருக்கவங்கெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ பணமோ சொல்லுப்பா, அவர் இப்போ கொடுத்துருவார், வாங்கிட்டு நீங்கள் கேஸ் வாபஸ் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை சார், அவர் ஒரு மாதிரியே பேசிட்டார், எங்களுக்கு ஒரு இதாக இருக்குது, நாங்கள் வந்தோடனே அவர் ஏதாவது ஒரு சாரி கேட்பாருன்ற இதில் நோக்கத்தில் தான் வந்தோம். சாரின்னு கேட்டால் நம்ம எழுதி கொடுத்துட்டு போயிடலான்ற நோக்கத்தில் தான் வந்தோம். சாரின்ற வார்த்தை அவர்கிட்ட இருந்து வரல சார், என்ன பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசினோடனே நாங்கள் இல்லை சார் நாங்கள் வரோம், இன்னொரு நாள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டோம். அடுத்த என்கொயரி கூப்பிடும் போது அவர் இல்லை அங்கே,
சரி,
அவர் அங்கே இல்லை. அடுத்த என்கொயரிக்கு போயிட்டு பேசிட்டு வந்துட்டோம். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அவர்கிட்ட சொல்லியிருக்கோம்ப்பா, அவர் வரல, அவர் எங்கேயோ வெளியே ஏதோ டியூட்டி முடிஞ்சிச்சோ அந்த மாதிரி ஏதோ சொன்னாங்க. அப்புறம் ரிட்டர்ன் வந்துட்டோம். அவர் இல்லைன்ற போது நம்மளுக்கு அங்கே என்ன இல்லைன்ட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். மூணாவது டைம் போகும்போது அவர் அங்கே இருந்தார். இருந்துட்டு தம்பி நானா பண்ணேன், பார்த்து ஏதோ ஒன்று பண்ணுப்பா அப்படின்ற டோன் இருந்தது. மொத்த ஸ்டேஷனும் வந்து இது என்ன பண்ணார், எழுதி இது பண்ண அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் என் ஃப்ரெண்டு இருந்து சொன்னால், சார் நாங்கள் வாபஸ் வாங்கலாம்னு தான் வந்தோம் ஃபஸ்ட் டேவே, நீங்கள் அப்போ எப்படி பண்ணீங்க, இப்போ வந்து வேறு மாதிரி பேசுகிறாரு, நானா பண்ணேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாருன்னொடனே எங்களுக்கு ஒரு மாதிரி இதாகிடுச்சு. அன்னைக்கு வேறு மாதிரி பேசுகிறாரு, இன்றைக்கி வேறு மாதிரி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு நாங்கள் திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டோம். எங்களுக்கு வந்து விருப்பமே இல்லை, எழுதி கொடுக்கணுன்ற விருப்பமே இல்லை, திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என் வீட்டிலேருந்து எப்பயுமே சம்மன் அனுப்புவாங்க வீட்டுக்கு, வீட்டிலேருந்து சம்மன் வாங்கிட்டு இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்கொயரிக்கு திருப்பி கூப்பிட்டாங்க. திருப்பி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு வந்து ஒரு போலீஸும் ஒரு ஹெட் கான்ஸ்டபிளும் வீட்டுக்கு போயிட்டு என் அப்பாக்கிட்டேயும் அம்மாக்கிட்டையும் இந்த மாதிரி அவர் தெரியாமல் பண்ணிட்டாரு, அவரை மன்னிச்சிருங்க அப்படின்னும் போது என் அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி என்னடா இது, என்ன போலீஸ்லாம் வராங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், அம்மா நான் சொன்னேன்லம்மா ஒருத்தர் இது மாதிரி பண்ணாருன்ட்டு, அதனால் அவர் மேலே பெட்டிஷன் போட்டிருக்குன்னு சொன்னேன்ல, அவங்க தான் அவங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் நான் ஊருக்கு போகிறேன்னு எப்படி தெரிஞ்சதுன்னு அவங்களுக்கு தெரில. அங்கேயே ஸ்டே பண்ணி இருந்துட்டு அடுத்த நாள் மத்தியானம் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரைக்கு வந்து என்னை பார்த்தாங்க.
ம்
பார்த்துட்டு நான் உங்களுக்கு சம்மன் அனுப்புனா நீங்கள் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, எங்களுக்கு சம்மன் இந்த இது முடிக்க சொல்கிறாங்க, அதனால் நீங்கள் சம்மன் கையெழுத்து போடணும், நீங்கள் வந்த ஸ்டேஷன் ஆஜராகணும், ஆகலை நீங்கள், அதனால் எனக்கு கையெழுத்து போட்டு கொடுக்கணும்னு சொன்னாங்க. இல்லை வாபஸ் வாங்குற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்காப்பா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அங்கே வந்த ஒரு சார் வந்து உனக்கு என்ன விருப்பமோ அது பண்ணி கொடு, மற்ற எதுவுமே தேவையில்ல, உனக்கு எழுதி கேஸ் வாபஸ் வாங்கணும்னா எழுதி கொடு, அதுவும் பண்ணிக்கலாம், இல்லை ச சம்மன் மட்டும் ச சம்மனுக்கு மட்டும் சைன் போட்டு கொடுக்குறேன்னா அதுவும் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் அவர் வந்து சொல்லும் போது என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி தான் சொல்கிறேன், வந்திருக்காங்க என்ன பண்ணணுமோ. அப்போ அவங்க சொன்னான், இது சொல்லுவாங்க, நீ முடியாதுன்னு சொல்லிடு, நம்ம எதாக இருந்தாலும் ஸ்டேஷனில் போய் பார்த்துக்கலாம், சம்மன் நம்மளுக்கு முன்னாடியே கொடுக்கல, அவங்களா அதை எடுத்துகிட்டு தான் வந்தாங்க.
ம்
சம்மன் கொடுக்கவே இல்லை. ஆக்சுவலாக வீட்டுக்கு வந்தவங்க சம்மன் எடுத்துகிட்டே வரல.
சரி.
நாங்கள் சம்மன் கேட்டதுக்கு அப்புறம் தான் போய் ஒரு ஜெராக்ஸ் கடையில் சம்மன் எடுத்துகிட்டு வந்து கையில் கொடுக்குறாங்க.
ஓகே.
அப்படி பண்ணிட்டதுக்கப்புறம் நான் இங்கே எழுதி சைன் வாங்கிட்டு ஒரு ஃபோட்டோ வேணும், எடு எடுக்கணும், அப்டேட் பண்ணணுன்றதுக்காக கேட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போச்சு. அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கமிஷனரில் கூப் கூப்பிட்றாங்கன்னு அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ரெண்டு டைம் கால் பண்ணாங்க. மூணாவது டைம் தான் ஆக்சுவலாக போனோம். மூணாவது டைம் போகும்போது சாட்டர்டேவோ சண்டேவோ போனோம். போகும்போது ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ணல, உடனே கூப்பிட்டு என்னப்பா நடந்தது அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி தான் நடந்தது. அப்போ என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டார், போதும் முடிச்சிடலாம் அப்படின்னும் போது, இல்லை என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம், ஒரு ப்ரொசீஜராக போவோம் அப்படின்ற மாதிரி சொன்னால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என் ஃப்ரெண்டு என்ன சொன்னான்னா, நம்ம போலீஸ் மேலே ஆக்ஷன் எடுத்து நம்ம பெட்டிஷனே போட்டுருக்கூடாது, அவர் பண்ண தப்புனால தான் போட்டோம், பாதியிலே விட்டோம்னா நம்ம மேலே ஏதாவது பேக் ஃபயர் ஆகிடும். ஸோ அதனால் ப்ராசஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணிவிட்டு ஃபைனல் வரும்போது நம்ம என்னவோ பேசி அதை எழுதி வாபஸ் வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோம். சரி ஓகே அப்படின்றனால கமிஷனர் ஆஃபீஸில் போய் பேசணும். அவர் எதுவுமே கேட்கல. என்ன நடந்ததுன்னு கேட்டார். ஒரு ஒரு நோட்ஸில் நோட் பண்ணிவிட்டு ஓகே நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு முன்னாடி நாங்கள் சொன்னோம், சார் ஒரு நாலஞ்சு டைம் வந்து வந்து போயிட்டோம் சார், எங்களால் வர முடியல, இதுக்கு மேலே என்னன்னு பாருங்கள் சார்னோம். ஓகேப்பா மோஸ்ட்லி அடுத்த டைம் தான், அதுக்கப்புறம் இருக்காதுன்ற மாதிரி அங்கேருந்த ஒரு பிசி வந்து லெட்டர் ஃபார்மேட்டில் டைப் பண்ணார்.
ம்.
நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை அவர் ஃபார்மேட்டில் டைப் பண்ணி வச்சுக்கிட்டார். டை டைப் பண்ணிட்டு ரீட் பண்ணி பாருங்கள், இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அப்போ தான் வந்து எங் எங்கே ஒர்க் பண்ணுறேன் அந்த மாதிரி டீட்டெயிலாம் கேட்டாங்க. நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு சைன் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டேன். அந்த போலீஸும் வந்து இந்த மாதிரி பண்ணுறவங்களாம் நம்ம எதாவது பண்ணணும் தான்ப்பா, எல்லாருமே அதுக்குன்னு அப்படி இல்லைன்ற மாதிரி அவர் ஒரு சின்ன சின்ன அட்வைஸ் எல்லாம் கொடுத்தாரு. பாருங்கப்பா, ஆனால் அவர் லைஃபு அப்படின்ற மாதிரி அவரும் சொன்னார். ரிட்டன் வந்துட்டோம். வந்துட்டு நாலு பெட்டி நாலு ஸ்டேஷன் போயிட்டு வர வரைக்கும் எங்களுக்கு எந்த காலும் வந்தது கிடையாது. போலீஸ் ஸ்டேஷன் தாண்டி வேறு எந்த காலும் வந்தது கிடையாது. அதுக்கப்புறம் அங்கே எழுதி கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் ரேண்டமாக கால் ஒரு ஆறு மணிக்கு கால் வரும். கால் வந்து ஹலோ யாருன்னு கேட்டால், ஒரு சார் மேலே நீங்கள் பெட்டிஷன் போட்டிருக்கீங்களா, அந்த சார் ரொம்ப நல்லவர் அப்படின்ட்டு எனக்கு ஒரு கால் வரும். யார் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஏதோ பெட்டிஷன் போட்டிருக்கீங்களாமே, அவர் ரொம்ப நல்லவர், நல்ல மனுஷன், தெரியாமல் பண்ணியிருப்பாப்புல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னு சொல்லி நான் கட் பண்ணிவிடுவேன். அது மாதிரி ஒரு ரெண்டு கால் வந்தது. அதுக்கப்புறம் பெருசாக எந்த ஃபோனும் வந்தது கிடையாது. திருப்பி இப்போ என்கொயரி கூப்பிடும் போது இப்போ ரீசெண்டாக அவரே கால் பண்ண ஆரம்பிச்சிட்டார் எனக்கு.
ம்.
டேரெக்டாக மற்றவங்க மூலயமா, ஸ்டேஷன் மூலயமா, எல்லா மூலியமாவும் பார்த்துட்டு இப்போ அவரே டேரெக்டாக கால் பண்ண ஆரம்பிச்சிட்டார். கால் பண்ண ஆரம்பிச்சுட்டு, தம்பி என் லைஃபே உன் கையில் தான் இருக்குது, எனக்கு எந்த ப்ரொமோஷனும் கிடைக்காது, எனக்கு இன்க்ரிமெண்ட்டும் இருக்காது, இருக்கிறதுல இருக்கிற மாதிரியே இருக்கும், ஏதாவது ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதில் என்ன கேட்குறாருன்னா, நான் அப்படி பண்ணலைன்ற மாதிரி எழுதி கேட்குறாரு.
ஓகே.
அது எங்களால் பண்ண முடியாது. என்ன பண்ணாரோ அதுதான் எழுதி கொடுத்துருக்கோம். சப்போஸ் அது எங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிடுமோன்றதுக்காக நாங்கள் அதை பண்ணாமல் இருக்கோம். ஸ்டில் நோ ஃபாலோ பண்ணிட்டே தான் இருக்காரு. எழுதி கொடுப்பா, விஜிலன்ஸில் வந்து என்னன்னு பார்த்து முடிச்சு கொடுக்கணுன்றது
அவர் வந்து செஞ்ச தவற உணர்ந்துட்டாருன்னு நீங்க உணர்றீங்களா?
அவர் பேசும்போது தான் தெரியுது. ஆக்சுவலாக நான் அவர்கிட்ட பேசவே கூடாது, அவர் ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பாருன்றதுனால சம்டைம்ஸ் மட்டும் அட்டன் பண்ணி சொல்லுங்கள் சார்ன்னும் போது, இந்த மாதிரி தான் சார் எனக்கு நீங்கள் கே பெட்டிஷன் போட்டோடனே என்னை ஸ்டேஷன்லாம் மாற்றிட்டாங்க, அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் அவருக்கு என்னென்ன நடக்குதோ அப்டேட் மொத்தமும் எனக்கு ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அவர்.
சரி. இல்ல இப்ப அந்த தப்ப அவருக்கு வந்து உங்கள்ட்ட வந்து ம்.
ஆ உணர்ந்துட்டேன்னு தான் சொல்கிறாரு. நான் இந்த மாதிரி இந்த தப்பு பண்ணல சார், எனக்கு ஒரு வருஷம் இதிலே போயிடுச்சு, என்னால் எந்த வேலையிலும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, ஃபேமிலிலையும் நிறைய ப்ரெஷர் இருக்குது சார்.
ம்.
இப்போ தான் யார் யார் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, யார் யார் எப்படி நழுவுறாங்கன்றது நிறைய விஷயம் எனக்கு தெரியுது சார், பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இப்போ எங்களுக்கு என்னென்னா அது எப்படி பண்ணணுன்றத ப்ராசஸ் வந்து நிறைய அட்வொகேட் கிட்ட பேசி என்ன பண்ணுறதுன்றது கேட்டுட்ருக்கோம்.
இல்ல ஏன் நான் மறுபடியும் கே இந்த இதுல கேட்கிற கேள்வி என்னன்னா, இவ்ளோ கோவம் ஏன்னு கேட்கிறேன் உங்களுக்கு.
அதான் சார் அன்னைக்கு நடந்த நிகழ்வு. ஒரு நாலு மணி நேரம் நம்ம ஒரு தப்பே பண்ணாமல் ஒரு நாலு மணி நேரம், அதுவும் திருட்டு ஏதாவது ஒரு வண்டியை திருடி வச்சுருக்கோம், இல்லை செயின் ஸ்நாச்சிங் அந்த மாதிரி விஷயத்தில் நம்மளை பிடிச்சி அந்த மாதிரி பண்ணால் ஓகே சார், எதுவுமே பண்ணல அப்படின்னும் போது அவங்களுக்கு தெரிஞ்சுதா தெரியலையா, இல்லை காசு வசூல் பண்ணணுன்றதுக்காக அப்படி கேட்டாங்களான்றது எங்களுக்கு தெரியல சார்.
ம்.
அன்னைக்கு நடந்தது வந்து தண்ணி குடிக்க கூட இது இல்லைன்னா நம்ம அப்படி என்ன பண்ணிட்டோம்? இப்போ ஸ்டேஷனில் நிறைய படத்தில் பார்த்துருப்போம்ல, என்னடா இது சாப்பாடா சார், தண்ணி வேணும் சார், தண்ணியாவது ஒன்றும் அது உட்கார்றாங்க அப்படின்னு பேசுவாங்கல்ல, அந்த அளவுக்கு நம்ம போயிட்டோமா, ரியல் லைஃப்லையும் இப்படி தான் இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அன்றைக்கி இன்னொன்று நடந்தது என்னென்னா, ஆக்சுவலாக ஒருத்தர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வேறு ரிஜிஸ்ட்ரேஷனாக என்னன்னு தெரியல, வண்டி வேறு ரிஜிஸ்ட்ரேஷன், வேறு ஸ்டேட்டோட ரிஜிஸ்ட்ரேஷன். அவர்கிட்ட வந்து லை இது ஆர்சி புக் இல்லை, வண்டியோட புக்கு இல்லை. அவருக்கு ஃபோன், அவர் ஃப்ரெண்டோட வண்டி போல், அவர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணதுக்கு அவர் ஃப்ரெண்ட் எடுக்கல. மிட் நைட்டில் ஒரு ஒன்றரை ஒன் மூணே முக்கால் அந்த மாதிரி ஃபோன் பண்ணுறாரு, ஃபோன் எடுக்கல. ஃபோன் எடுக்கலன்ன உடனே என்ன பண்ணார், சரி ஓகே ஃபோன் எடுக்கல, திருட்டு வண்டி அந்த மாதிரி அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி உன்கிட்ட எவ்வளோ காசு இருக்குன்னு கேட்குறாங்க. ஐநூறுரூவா இருக்குது சார் அப்படின்னாரு. சரி போய் எடுத்துகிட்டு வரியா அப்படின்னோடனே, எங்கே எப்படி சார் எடுக்கிறது, பக்கத்தில் வண்டி கொடுங்க போய் எடுத்துகிட்டு வரணும் போது வண்டியெல்லாம் தர முடியாது, பக்கத்தில் தான் ஏடிஎம் இருக்குது போயிட்டு வா. சார் எவ்வளோ தூரம் அப்படின்னு, ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடக்க வைக்கிறாங்கண்ணே. அந்த ஐநூறுரூவா பணத்துக்காக ஏடிஎம் வச்சிருக்கியா, போ போ இப்போ காசை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்ககிட்டயும் அந்த ஐநூறுரூவா பணம் வந்துச்சுன்னா எங்களையும் அவருக்கு ஜிபே பண்ண சொல்லிட்டு அந்த பணத்தை அவர் மூலியமாக எடுத்துகிட்டு வர சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
எங்ககிட்ட அவ்வளோ பணம் இல்லை. இப்போ ஏடிஎம்ல நூறுரூவா எடுக்க முடியும், ஐநூறுரூவா எடுக்க முடியும். அந்த மாதிரி இருக்கும்போது எங்ககிட்ட ஜிபேல காசு இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஃபைனலாக தான் பார்த்து பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அன்றைக்கும் என்கிட்ட ஒரு ஐநூறுரூவா இருந்துச்சுன்னா இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது.
ஸோ அந்த நாலு மணி நேரம் வந்து நீங்க ஒரு மாதிரி வ- மனதளவுல பாதிக்கப்பட்டீங்க.
ஆமாம், இப்போ அக்யூஸ்
அதனால அந்த அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ரீதியில பெட்டிஷன் போட்டிருக்கீங்க.
ஆ அவர் பண்ண அதிகாரி வந்து நடவடிக்கை எடுக்கணும், அவர் மேலே கேஸ் போடணும், அவர் லைஃப்பை காலி பண்ணணுன்ற பிளான்லாம் எங்களுக்கு கிடையாது. அவர் பண்ண தப்ப அவர் உணரணும், இந்த மாதிரி இன்னொருத்தருக்கு நடக்கக்கூடாது, அதுதான் எங்களோட ஒரே மோட்டிவ்.
ஓகே. இப்ப அதை உணர்ந்துட்டாரு.
இப்போ அதை உணர்ந்துட்டாரு. நாங்கள் அதுக்கான என்ன ஸ்டெப்போ அதை நாங்கள் அடுத்து எடுத்து பண்ணணும்.
ஓகே. இப்ப நீங்க வாபஸ் வாங்கினா அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆமாம்
பட் அதை வாபஸ் வாங்குறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்க.
ஆ ஆமாம்.
ஓகே. சரி, ஓகே. இப்ப இது மூலமா மக்களுக்கு நம்ம என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி யாராவது உங்கள்ட்ட அத்துமீறுறாங்க, காவல்துறை அதிகாரி அத்துமீறும் போது நீங்க சொன்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணா இது என்ன?
ஆக்சுவலாக இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். கஷ்டன்றதை தாண்டி உங்களுக்கு சேஃபாக இருக்கான்னு தெரியாது. ஆக்சுவலாக உங்கள் அட்ரஸ் கொடுக்க தேவையில்ல, ஃபோன் நம்பர் கொடுக்க தேவையில்ல, நீங்கள் யாருன்றது தெரியாமல் கூட உங்களால் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் டேரெக்டாக ஆலந்தூரில் இருக்கிற விஜிலன்ஸ் ஆஃபீஸில் போயிட்டு எனக்கு இந்த மாதிரி நடந்தது சார் அப்படின்ற உங்ககிட்ட ஏதாவது ஒரு ப்ரூஃபோ அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ப்ரூஃபை வந்து அவங்கக்கிட்ட சப்மிட் பண்ணிட்டு, சார் இந்த மாதிரி நடந்தது ஏதாவது ஆக்ஷன் எடுங்கன்னு அவங்கக்கிட்ட சப்மிட் பண்ண லெட்டர் ஆஃப் லெட்டர் ஃபார்மேட்டில் எழுதி யாருன்னு சொல்லாமல் உங்கள் ஐடென்டிட்டியே இல்லாமல் நீங்கள் அங்கே டேரெக்டாக போய் கேஸ் கொடுக்க முடியும்.
ஓகே. ஓகே. சம்மந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்க முடியும்.
ஆ நடவடிக்கை எடுக்க முடியும்.
ஓகே. புகார் கொடு சரி புகார் கொடுக்க முடியும்.
ஆ சரி, என்ன நடந்ததோ அங்கே போய் அவங்க சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்க.
நடவடிக்கை. ஓகே.
ஆக்சுவலாக விஜிலன்ஸ் வந்து நாங்கள் எழுதி போட்ட நாலு இடத்துலேருந்து எங்களுக்கு எந்த ரிப்ளை, மூணு இடத்துலேருந்து எந்த ரிப்ளையும் வரல. விஜிலன்ஸ்லேருந்து மட்டும்தான் ஆக்ஷன் எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ஓகே. ஸோ மத்த மூணு இடத்துக்கு போட்டதுனால இவ்வளோ எஃபெக்ட் இல்ல.
எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை.
இவ்வளோ எஃபெக்ட் இல்ல. விஜிலன்ஸ்க்கு போட்டதுனால உடனே வந்து இது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு.
போட்டதுனால உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி கரெக்டாக ப்ரொசீஜராக பண்ணிட்டுருக்காங்க.
ஓ ஓகே.
என்கொயரிக்கும் கரெக்டாக கூப்பிட்றாங்க.
ஓகே பிரதர், நன்றி.
தேங்க்யூண்ணா.